The sermon Serpent Seed was delivered on September twenty-eighth evening nineteen fifty-eight at Branham Tabernacle, Jeffersonville, Indiana, U S three.
That she's supposed to be married to a husband and committing fornications with the world.
அவள் ஒரு மனிதனுக்கு விவாகம் ஆனவளாய் இருந்து உலகத்துடன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாள்.
And she had a, she was a mother of harlots, therefore she had daughters.
அவள் வேசிகளுக்கு தாயாய் இருக்கிறாள். எனவே அவளுக்கு குமாரத்திகள் இருக்கிறார்கள்.
And we have geographically drawn that.
நாங்கள் அதை வரைபடத்தில் வரைந்துள்ளோம்.
Being in there myself,
நானே அங்கு போயிருக்கிறேன்.
seeing it in the Scripture, seeing the doctrines and everything, I believe the Lord has perfectly laid it on the line that there can't be nothing else but the Catholic Church.
நானே அதை வார்த்தைகளில் பார்த்து அவளுடைய உபதேசங்களையும் மற்றெல்லா காரியங்களையும் பார்த்து அது கத்தோலிக்க சபையை அன்றி வேறெதுவுமாய் இருக்க முடியாதபடி தேவன் அதை கிரமமாக வரிசைப்படுத்தி வைத்திருக்கிறார்.
It's the only way it can be.
அந்த விதமாக மட்டுமே அது இருக்க முடியும்.
And what did she give birth to? The Protestant churches. Exactly she did.
அவள் பெற்றெடுத்தது என்ன? புராட்டஸ்டன்ட் சபைகளை பெற்றெடுத்தாள். சரியாக அதை தான் அவள் செய்தாள்.
And she had in her hand a cup of the wine of her fornications. And she was given it to the kings of the earth.
வேசித்தனமாகிய மதுவினால் நிறைந்த கோப்பையை தன் கரத்தில் வைத்துக் கொண்டு அதை பூமியின் ராஜாக்களுக்கு கொடுத்துக் கொண்டிருந்தாள்.
And she was a ruler over all the earth, spiritually speaking.
ஆவிக்குரிய பிரகாரமாக பார்க்க போனால் பூமி முழுவதும் மேலும் ஆளுகை செய்கிறவளாயிருந்தாள்.
And that's exactly right.
அது முற்றிலும் சரியே.
There's not another, look, if we could go back to Daniel and get the image.
வேறொருவர் இல்லையே. கவனியுங்கள், நாம் தானியேலின் புத்தகத்துக்கு சென்று அந்த சிலையை சற்று பார்ப்போம்.
Look at the image. The head of gold, the Babylonian kingdom.
அந்த சிலையை பாருங்கள். பொன்னினாலான தலை பாபிலோனிய ராஜ்யம்,
Brass or silver, Medo-Persia.
வெள்ளி மேதிய பெர்சிய ராஜ்யம்,
Brass, Alexander the Great and so forth, the Grecian kingdom.
வெண்கலம் மகத்தான அலெக்சாண்டர் கிரேக்க ராஜ்யம்,
Then the Roman empires, Eastern and Western Rome, the two feet.
அதற்கு பிறகு ரோம சாம்ராஜ்யம் இரண்டு பாதங்களான கிழக்கு ரோமாபுரி, மேற்கு ரோமாபுரி ஆகும்.
And notice, in these ten kingdoms, which exactly comes to those ten horns that we're speaking of this morning,
கவனியுங்கள், இது பத்து ராஜ்யங்களும் அந்த பத்து கொம்புகளும் எவ்வளவு பொருத்தமாய் பொருந்துகிறது என்று பாருங்கள். இன்று காலையில் நாம் அதை குறித்து பேசினோம்.
in each one of those ten kingdoms that was to rise, there was iron and clay mixed together.
அந்த எழும்ப வேண்டிய பத்து ராஜ்யங்களிலும் ஒவ்வொரு ராஜ்யத்திலும் இரும்பும் களிமண்ணும் கலந்திருந்தது.
And that iron come from the lakes, which was Rome.
அந்த இரும்பு கால்களிலிருந்து வந்ததா இருக்கிறது. அது ரோமாபுரி.
And there's a streak of Romanism mixed in every nation there is under heaven through the Catholic Church.
பரலோகத்தின் கீழ் இருக்கிற ஒவ்வொரு தேசத்திலும் கத்தோலிக்க சபையின் மூலமாக அந்த ரோம மார்க்கம் கலக்கப்பட்டிருக்கிறது.
It's exactly right.
அது அப்படியே சரியாக இருக்கிறது.
And they would not mix anywhere.
எங்கேயும் அவைகள் ஒன்றாக சேராது.
And they'd intermarry among one another.
அவர்களுக்குள்ளாக அவர்கள் கலப்பு மணம் செய்து கொள்வார்கள்.
The Bible said they would.
அவர்கள் அப்படி செய்வார்கள் என்று வேதம் கூறுகின்றது.
Look at them today.
இன்றைக்கு நீங்கள் அவர்களை நோக்கி பாருங்கள்.
Your boy goes to a Catholic girl, when you go to get married, you have to promise to raise your children Catholic. See? Vice versa.
உங்களுடைய மகன் ஒரு கத்தோலிக்க பெண்ணோடு தொடர்பு கொண்டு அவளை மணந்து கொண்டால் அவளுடைய பிள்ளைகளை அவள் கத்தோலிக்க பிள்ளைகளாய் வளர்ப்பேன் என்று வாக்களிக்க வேண்டும். பாருங்கள், அதே விதமாக உங்கள் பெண் ஒரு கத்தோலிக்கனை மணந்தாலும் காரியம் அப்படியேதான்.
See, it's to break the power of the other.
பாருங்கள், மற்றவர்களுடைய பலனை உடைக்கும்படிக்கே அப்படி செய்கிறார்கள்.
But what is it?
ஆனால் அது என்ன?
The Bible claims the whole thing's a prostitute.
அந்த முழு காரியமும் ஒரு வேசி என்று வேதம் கூறுகின்றது.
Now what are you going to do? That's right.
இப்பொழுது நீ என்ன செய்ய போகின்றாய்? அது உண்மை.
And how the sins of the people be visited.
ஜனங்களுடைய பாவங்கள் எப்படியாய் விசாரிக்கப்படுகின்றது.
We went back in Deuteronomy and showed that an illegitimate child, bastard child, could not even enter the congregation of the Lord for fourteen generations.
ஒரு முறை தவறி பிறந்த வேசி பிள்ளையானது பதினான்கு தலைமுறைகளுக்கு கர்த்தருடைய சபைக்குள் பிரவேசிக்க கூடாது என்பதை காட்ட நாம் உபாகமத்தில் பார்த்தோம்.
That was under the law.
இது நியாயப்பிரமாணத்தின்படியானது.
And Christ come to magnify the law.
நியாயப்பிரமாணத்தை மிகைப்படுத்தவே கிறிஸ்து வந்தார்.
How much more is it now?
இப்பொழுது எந்த அளவிற்கு அது மிகைப்பட்டிருக்கிறது?
And what's happening to these? What's the matter with these little flappers on the street today?
இவைகளுக்கு என்ன சம்பவிக்கிறது? இன்று தெருவில் போகும் இந்த சல்லாபகாரிகளுக்கு
These little cigarette-sucking women and short-wearing, bob-head flappers and so forth.
புகைப்பிடித்துக் கொண்டு அரைக்கால் சட்டை அணிந்து கொண்டு தலைமயிரை வெட்டி கொண்டிருக்கும் இப்படியாய் செய்கிற இந்த சல்லாபகாரிகளுக்கு என்ன சம்பவித்தது?
What's the matter with it? It's because their mammy acted like that.
இவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள்? அதன் காரணம் என்னவென்றால் அவளுடைய தாய் அந்த விதமாக நடந்து கொண்டாள்.
It's visited iniquity from one Generation to the other.
அதன் விசாரிப்பு அக்கிரமம் ஒரு தலைமுறையில் இருந்து இன்னொரு தலைமுறைக்கு அப்படி போவதுதான் அந்த விசாரிப்பாகும்.
That's what it is. And what have we got?
நமக்கு என்ன இருக்கின்றது?
We've got to a place that's a conglomeration of nothing but messy sin.
அது குழப்பமான பாவத்தின் ஒன்று திரட்டப்பட்ட குழம்பான நிலையைத்தான் நாம் இப்பொழுது வந்தடைந்துள்ளோம்.
That's the reason God raised up Russia yonder with an atomic bomb to wipe her off like the antediluvian flood was when he raised the clouds.
அந்த காரணத்தினால் தான் ஜலப்பிரளயத்துக்கு முன்னர் இருந்தவர்களை அழிக்க தேவன் மேகங்களை எழுப்பினது போல அணு கூண்டினால் அழித்து போடவே தேவன் ருஷ்யாவை எழுப்பினார்.
Sure he has. And the Bible says so.
நிச்சயமாக அவரிடம் இருக்கின்றது. வேதமும் அவ்வாறே கூறுகின்றது.
Russia, the atheistic country as they are atheistic, has absolutely played just exactly in the hands of Almighty God.
நாத்திக தேசமாகிய ருஷ்யா, அவர்கள் நாஸ்திகர்கள் தான். அவர்கள் சரியாக சர்வ வல்லமுள்ள தேவனின் கரத்தின் கருவிகளாய் கிரியை செய்கின்றனர்.
Just as King Nebuchadnezzar was to destroy Israel because they failed to walk with God,
இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடன் நடக்க தவற காரணத்தினால் அவர்களை நேபுகாத் நேச்சார் அழித்தது போன்றே
Russia's raising right up to avenge the saints of the Catholic Church of the blood that she shed of the saints. The Bible said so.
பரிசுத்தவான்கள் ரத்தத்தை சிந்திய காரணத்திற்காக கத்தோலிக்க சபையை பழி வாங்கவே ருஷ்யா எழும்பிக் கொண்டு வருகிறது. வேதம் அவ்விதமாக கூறுகிறது.
Let's go take the whole thing.
அது எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளப் போகிறது.
So look here. If uh, their mother was a coarse girl, and the grandmother, and her mother was a flapper,
எனவே இங்கே பாருங்கள், அவர்களுடைய தாய் ஒரு குழு பாடையாய் இருந்தாள். அவருடைய பாட்டியும் அப்படியாய்தான் இருந்தாள். அவருடைய தாய் ஒரு சல்லாபக்காரியாய் இருந்தாள்.
what's she today? A rock and roll striptease.
இன்றைக்கு இவள் எப்படி இருப்பாள்? ஒரு ராக் அண்ட் ரோல் நடனமாடி ஆடைகளை கடைந்து போடுகிற ஒருத்தியாய் தான் இருப்பாள்.
What's her children going to be?
இவளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க போகிறார்கள்?
And you say, does God do that? Yes, sir.
நீங்கள் சொல்லலாம், தேவனா அதை செய்கிறார் என்று. ஆமையா,
God visits the iniquity of the children, the generation, even the fourteen generations.
தேவன் பிள்ளைகளின் அக்கிரமத்தை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அந்த தலைமுறையிலிருந்து பதினாலு தலைமுறைகளுக்கு விசாரிக்கிறார்.
And if Christ come to magnify it, we'd say a hundred generations or five hundred generations.
கிறிஸ்து அதை மிகப்படுத்த வந்திருக்கிறார். ஆனால் நாம் சொல்லலாம், ஒரு நூறு தலைமுறைகள், அது ஐநூறு தலைமுறைகள் என்று.
Why, he said down below, you heard him say down below time, thou shalt not kill.
ஏன் இயேசு சொன்னார், கொலை செய்யாதிருப்பாயா என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
I said, you who's ever angry with his brother without a cause to kill already.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் அவனை ஏற்கனவே கொன்று விட்டான் என்று.
You've heard him say down both times, thou shalt not commit adultery.
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
But I say, who looks upon a woman to lust after her has committed adultery already.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொன்னார்.
He made it, what is magnify? Make it many times bigger.
மிகைப்படுத்துதல் என்றால் என்ன? அது பன்மடங்கு பெரியதாக்குகிறதாகும்.
And if under the law is fourteen generations, how long will it take the same thing today?
நியாயப்பிரமாணத்தின் கீழ் அது பதினான்கு தலைமுறைகளாய் இருக்குமாயின் அதே காரியம் இன்றைக்கு எவ்வளவு காலம் நீடிக்கும்?
And young man and middle-aged man and married man have no more respect for their marriage vow.
வாலிப மனிதன், நடுத்தர வயது மனிதன், திருமணமான மனிதன், இவர்களுக்கும் இவர்களுடைய விவாக பொருத்தனைகளுக்கும் மதிப்பே கொடுக்கிறதில்லை.
Why they just take women and live with them anywhere and just like common dogs.
ஏன் அவர்கள் பெண்களை கொண்டு போய் வீதியில் உள்ள நாய்களைப் போன்று எந்த இடத்திலும் அவர்களோடு ஜீவிக்கிறார்கள்.
A dog's got better respect and better morals than some people have.
சில ஜனங்களுக்கு இருப்பதை காட்டிலும் ஒரு நாய்க்கு மேலான மரியாதையும் மேலான நெறிமுறைகளும் இருக்கிறது.
I know that's awful strong, but that's right.
இது மிகவும் கடினமான ஒரு சொல் என்று நான் அறிவேன், ஆனால் அது உண்மையாயிருக்கிறது.
Why? And the churches go right along and say nothing about it.
ஏன் சபைகள் அதை கண்டும் காணாமல் விட்டுவிட்டு அதை குறித்து ஒன்றுமே கூறுவதில்லை?
Why? They're acting just like their mammy does.
ஏன் அவர்களுடைய தாய் நடந்து கொண்டது போலவே அவர்கள் நடக்கிறார்கள்.
The church has inherited.
சபைகள் அதை சுதந்திரித்துக் கொண்டனர்.
Cause the church and this Protestant church come out of the Catholic Church, the sins of the Catholic Church is visited upon the Protestants.
சபையும் இந்த புரொடெஸ்டன்ட் சபையும் கத்தோலிக்க சபையிலிருந்து வெளியே வந்த காரணத்தால் கத்தோலிக்க சபையின் பாவங்கள் இந்த புரொடெஸ்டன்ட் சபையின் மேல் விசாரிக்கப்படுகிறது.
Certainly is. So pot can't call kettle dirty.
நிச்சயமாக விசாரிக்கப்படுகிறது. எனவே பானை கெட்டிலே அழுக்கென்று கூற முடியாது.
It's exactly true.
அது முற்றிலும் உண்மையே.
Now we find out in the Scripture. We found out, and I never seen it note on the table here tonight.
இதை நாம் பார்த்தோம், வேத வார்த்தைகளிலும் இதை கண்டறிந்தோம். இன்றிரவு மேஜையின் மேல் நான் ஒரு குறிப்பையும் பார்க்கவில்லை.
I said, show me one place where God ever ordained a denomination.
தேவன் ஒரு ஸ்தாபனத்தை நியமித்ததாக வேதத்தில் ஒரு இடத்திலிருந்து எனக்கு எடுத்து காட்டுங்கள்.
Show me one place where God ever ordained a woman preacher.
ஒரு பெண் பிரசங்கியை தேவன் நியமித்ததாக வேதத்திலிருந்து ஒரு இடத்திலிருந்து எனக்கு காட்டுங்கள்.
Show me one place where God ever ordained sprinkling.
தெளிப்பு ஞானஸ்நானத்தை நியமித்ததாக வேதத்தில் ஒரு இடத்திலிருந்து எனக்கு எடுத்து காட்டுங்கள்.
Show me one place where God ever ordained pouring.
ஊட்டுதலை தேவன் நியமித்ததாக வேதத்தில் ஒரு இடத்திலிருந்து எனக்கு எடுத்து காட்டுங்கள்.
Show me one place where God ever had anybody baptized in the name of the Father, Son, Holy Ghost.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினால் யாருக்காவது ஞானஸ்நானம் கொடுத்ததாக வேதத்தில் ஒரு இடத்திலிருந்து எனக்கு எடுத்து காட்டுங்கள்.
Find those things.
இந்த காரியங்களை தேடி பாருங்கள்.
And yet we constantly do them.
அப்படி இருந்தும் நாம் அவைகளை தொடர்ந்து செய்கிறோம்.
It's just right down the church.
இவைகள் சபையில் செய்யப்பட்டு வருகின்றது.
Now, I said, you know, the reason we couldn't be Baptists? Because we believe in being baptized in the name of the Lord Jesus Christ.
நாம் பாப்டிஸ்டுகளாய் இருக்க முடியாததற்கு காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலான ஞானஸ்நானத்தை நாம் விசுவாசிக்கிறபடியினால்.
There's no one ever in the Bible baptized any other way.
வேதத்தில் ஒருவருக்கும் கூட வேறு எந்த விதமாய் ஞானஸ்நானம் கொடுக்கப்படவில்லை.
You show me one place where one person is baptized in the name of the Father, Son, Holy Ghost, I'll raise my hands and say I'm a false prophet.
ஒரு இடத்தை வேதத்தில் காட்டுங்கள், எங்கே பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டதென்று. அப்பொழுது நான் என் கரத்தை உயர்த்தி நான் ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்று அறிக்கையிடுகிறேன்.
If the Bible says you must be baptized in the name of Jesus Christ, that means you must do it that way.
வேதாகமம் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று கூறுமானால் அதன் அர்த்தம் நீங்கள் அந்த விதமாகத்தான் செய்ய வேண்டும் என்பதே ஆகும்.
Paul commanded them to be baptized over.
மீண்டும் ஞானஸ்நானம் எடுக்கும்படியாய் பவுல் கட்டளையிட்டான்.
No matter how they've been baptized, they'd come be baptized again.
அவர்கள் எப்படி ஞானஸ்நானம் எடுத்திருந்தாலும் சரி, அவர்கள் வந்து மறுபடியும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
They're baptized by the same man that baptized Jesus Christ, John the Baptist.
இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானம் ஸ்நானம் கொடுத்த அதே மனிதனான யோவான் ஸ்நானகன் இவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருந்தான்.
He said, that won't work no more, you got to come be baptized again.
Pavul சொன்னான், அது இனி கிரியை செய்யாது, நீங்கள் வந்து மீண்டுமாய் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று.
And they had to do it before they received the Holy Ghost.
பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வதற்கு முன்னதாக அவர்கள் அதை செய்ய வேண்டியதாய் இருந்தது.
It was God's program.
அது தேவனுடைய திட்டமாயிருந்தது.
I might go just a little deeper in